மிளகாத்தூள் தீந்து போச்சாட்டு இருக்குது, மறுபடியும் எல்லாம் அரைக்கணும் மாட்டிருக்குது. இப்பதான் அரைச்சி வச்ச மாதிரி இருந்தது, அதுக்குள்ள தீந்து போச்சு. அம்மா அம்மா, ஏன்டா சமையல் கட்டில தான் இருக்கிற, என்னவா? ஓஹோ, இங்கதான் இருக்கீங்களா? நான் இங்க வெளியில நின்னுட்டு இருக்கிறீங்களா இருக்குன்ட்டு அங்க போய் பார்த்துட்டு வரேன். அம்மா, எனக்கு ஆயிரம் ரூபாய் வேணுமா? எனக்கு ஆயிரம் ரூபாயா? எதுக்குடா ஆயிரம் ரூபாய்? அம்மா, ஏதோ எக்ஸாம் ஃபீஸ் கட்டணுமாமாம்மா, அதனால ஆயிரம் ரூபாய் கேட்டுக்கிறாங்கம்மா. ஏன்டா அது இப்போ காலேஜுக்கு போற நேரத்துல வந்து சொல்லிட்டு இருக்கிற, இப்போ திடீர்னு கேட்டா என்கிட்ட ஏது காசு? அதெல்லாம் ரெண்டு நாள் கழிச்சு கொடுக்கலாம், இப்பெல்லாம் ஒண்ணும் இல்ல. ஐயா அம்மா, ஆல்ரெடி முந்தானேத்தே கொடுக்க வேண்டியதுமா, நான் இன்னும் கொடுக்கல. நீ இன்னைக்கு கண்டிப்பா குடிக்க ஆகணுமா, நாளையில இருந்து எக்ஸாம்மா எனக்கு. ஏன்டா பூப்பாரியெல்லாம் ஒண்ணுமே கேட்கல, அவ எதுவுமே சொல்லவே இல்லை. உனக்கு மட்டும் எதுக்கு ஆயிரம் ரூபாய்? அது எதுக்கு? அதுக்கு தான் அன்னைக்கு எல்லாத்துக்கும் காசு கட்டியாச்சுல, அப்புறம் என்ன சும்மா அது வேணும் இது வேணும் ஏதோ ஒன்று கேட்டுட்டே இருக்கிற. ஏம்மா நான் என்னம்மா கேட்கறேன், காலேஜ்ல தானே கேட்கறாங்க, அதுக்கு நான் என்னம்மா பண்ண முடியும்? எல்லாத்தையும் தான் கேட்டுக்கிறாங்க, எல்லாரும் தான் கட்டுறாங்க, என்னம்மா நான் மட்டும் வாங்கிட்டு போய் எதை செலவு பண்ற மாதிரியே பேசுறீங்க? சரி அப்பா டேச்சு வாங்கி கொடுங்க, நீ கண்டிப்பா கொடுத்துதான் ஆகணும். ஏண்டா சொன்னதையே சொல்லிட்டு இருக்கிற, பூமாரியெல்லாம் ஒண்ணு கேட்கல, உனக்கு மட்டும் எப்படி கேட்கறாங்கன்னு கேட்டா பதிலே சொல்லாம காசு வாங்குறதுலயே குறியா இருக்கிற. ஏம்மா அவளுக்கு கேட்கலன்னா நான் என்னம்மா பண்ண முடியும்? எனக்கு கேட்டுக்கிறாங்களேம்மா, என்னோட டிபார்ட்மெண்ட் வேற, அவ படிக்கிறது வேறம்மா. ஒருவேளை அவளுக்கு கேட்காம இருந்திருக்கலாம், ஆனா எனக்கு கேட்கறாங்களே, நான் என்ன பண்றது? அம்மா இப்ப என்னடா பரீட்சை வருதுங்கிற? ஆமாம்மா, ஏதோ எக்ஸாம் வைக்கிறாங்களாமாம்மா, அதுக்கு தான் ஆயிரம் ரூபாய் எல்லாத்தையும் தாம்மா கட்ட சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி ஐம்பது ரூபாமா. இப்பதானடா ஆயிரம் ரூபானா, அதுக்குள்ள ஐம்பது ரூபா கூட்டிட்டு ஆயிரத்தி ஐம்பது ரூபாங்கிற, எதுக்கு ஐம்பது ரூபா ஏதாவது வாங்கி திங்கிறக்கா? ஐயோ அம்மா, ஐம்பது ரூபாய்க்கு நான் என்னத்த போய் வாங்கி திங்க போறேன்? ஆயிரத்தி ஐம்பது ரூபா தான் கேட்டாங்க. சரி அப்படின்னு சொன்னா உங்களுக்கு இதாக நைட்டிங்கிட்டது ரவுண்டா ஆயிரம் ரூபான்னு சொன்னேன். ஆயிரத்தி ஐம்பது ரூபா வேணுமா? கண்டிப்பா. சும்மா எதுக்கு எடுத்தாலும் காசு காசுன்ட்டு என்கிட்ட ரெண்டு காசு இருக்கிறக்கே விடவே மாட்டேங்கடா. இப்போதான் ஏதோ கொஞ்சம் ஒரு நாலு நாள் வேலைக்கு போய் ஏதோ காசு கொஞ்சம் வந்தது, இப்போதான் ஏதோ ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்து வச்சேன், அதுக்குள்ள வந்துட்டேன். செலவுக்கு வேணும், அதுக்கு வேணும், இது கொடுக்கணும், அது கொடுக்கணும்னு. சரி சரி போ, குளிச்சுட்டு ரெடியாக தர்றேன், போறப்ப வாங்கிட்டு போ மறக்காம. ஆ ஓகேம்மா. அம்மா லஞ்சுக்கு என்ன செஞ்சிருக்கிறீங்கம்மா? டேய் சோறாலே பார்க்கலடா, வெறும் இட்லி சாம்பார் தான்டா வச்சிருக்கிறேன். அதையே சாப்பிட்டுட்டு டிஃபனுக்கு நாலு போட்டு எடுத்துட்டு போங்க. இன்னைக்கு ஒரு நாளைக்கு மதியானம் ஆக்கி வைக்கிறேன், அப்புறம் சாயங்காலம் வந்து சாப்பிட்டுக்குவீங்களாம்மா. என்னம்மா சாப்பாடு செய்யலையா? இட்லி சாம்பார் தான் கொண்டு போகணுமா இன்னைக்கு? என்னம்மா நீங்க? சரி அப்போ ஒரு நூறுரூவா சேர்த்து கொடுங்க, நான் வேணா கேண்டீன்லேயே சாப்பிட்டுக்கிறேன். ம் நூறுரூவா நான் சேர்த்தி தரேன்டா. நூறுரூவா ஏற்கனவே உங்ககிட்ட முந்நூறுரூவாக்கு மேலே இருக்குல்ல அன்னைக்கு செலவு கொடுத்தது. ம் அதெல்லாம் என்ன பண்ண வச்சிருப்பீல்ல? நான் வெறும் ஆயிரம் ரூபா தான் கொடுப்பேன், அந்த ஐம்பது ரூபா கூட நீ உங்ககிட்ட இருக்குல்ல அந்த காசு எடுத்து போட்டு கொடு. பேசாம ரெண்டு இட்லி போட்டு எடுத்துட்டு போ, இல்லாட்டி கம்முனு போ, காசெல்லாம் தர முடியாது. என்னம்மா இப்படி சொல்றீங்களேம்மா? நீ என்ன டைலாக் பேசினாலும் ஒன்றும் வேலைக்காகாது, என்கிட்ட அவ்வளவுதான் இருக்குது. ஐம்பது ரூபாய்க்கெல்லாம் சில்லறையும் இல்லை ஒன்றும் இல்லை. நம்ம போய் நீ சில்லறை முடிச்சுட்டாலும் இருக்க முடியாது. ஏதோ ஆயிரம் ரூபாய் கேட்டா கம்முன்னு கொடுக்குறேன், வாங்கிட்டு போ, வேற எல்லாம் எதுவும் பேசிட்டு இருக்காத. அப்புறம் கடைசியில் அதை கொடுக்க மாட்டேன், அப்புறம் உங்க அப்பாட்டையே வாங்கிட்டு போன்னு சொல்லிடுவேன். உங்க அப்பா வேற தோட்டத்துக்கு வேற போயிட்டாரு, இல்லாட்டி கூட வாங்கி கொடுத்துருவேன். சரி சரி, அதாச்சும் கொடுக்குறேன்னு சொன்னீங்களே, அது வரைக்கும் சந்தோஷம். இனிமேலால இந்த மாதிரி கடைசி நேரத்துல வந்தாலும் கேட்டுட்டு இருந்தேன்னு வெயி, கொடுக்கவே மாட்டேன் பாத்துக்கோ.
எதா இருந்தாலும் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே சொல்லணும், புரியுதா? நீ பாட்டுக்கு உனக்கு தேவையானப்ப உடனே கொடுங்கன்னு சொன்னீங்கன்னா நான் எங்க போறது? நான் என்னமோ அப்படியே எடுத்து கட்டு கட்டா வச்சுட்டு இருக்கிற மாதிரி நான் பேசிட்டு இருக்கிறேன். ஏதாவது வேணும் அப்படி இப்படின்னு ஏதாச்சும் சொன்னீங்கன்னா எனக்கு முன்கூட்டியே சொல்லணும், புரியுதாடா? சரி சரி. அப்ப என்ன இன்னைக்கு வெறும் இட்லி சாம்பார் தான் கொண்டு போகணுமா? ஆமாடா ஆமா. பாரு பூமாரியெல்லாம் ரெடி ஆயிட்டாலா என்னன்னு பார்த்துட்டு போ, நீ ரெடி ஆகு போ. அவ குளிச்சிட்டு இருந்தாமா, அவ வர ஏழு மணி நேரம் பண்ணிட்டு இருப்பாமா. யாரு அவ ஏழு மணி நேரம் பண்றாளா? ஏண்டா அந்த பொ புள்ள பொட்ட புள்ள போனா சீக்கிரமா குளிச்சுட்டு வந்தாரா, நீ போனாதான்டா ஒரு மணி நேரம் பண்றா பாத்ரூம்குள்ள. அது என்னதான் பண்றான்னு எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஆ போ சீக்கிரம் போய் குளிச்சுட்டு வா. பாரு மணி ஏழு மணி ஆகுச்சு, எட்டே காலுக்கெல்லாம் பஸ் வந்துடும், இன்னும் ரெடி ஆகாம நிக்கிற. போ போ சீக்கிரம் ரெடி ஆயிட்டு வா. ஆ சரிம்மா. காசு எடுத்து முன்னாடி வைங்க, போறப்ப வந்து தேடிட்டு இருக்காதீங்க. நான் குளிச்சுட்டு வந்து வாங்கிக்கிறேம்மா. சரி சரி அம்மா. சரிம்மா, இட்லி வேணா லஞ்சு கொண்டு போறேன். ஆனா இப்ப சாப்பிட்றதுக்கு எனக்கு ஒரு ஆம்லேட் மட்டும் போட்டு வைங்கம்மா, அதை மட்டும் சாப்பிட்டுட்டு போறேன். ஏன்டா ரெண்டு இட்லி சாப்பிட்டு போக வேண்டியதுதானே, இந்த ஆம்லேட் ஒன்று சாப்பிட்டா வயிறு நிறைஞ்சிருமா? போதுமா போதும். ஏதோ பிரெட் ரெண்டு இருந்ததுல்ல, அதை லைட்டா சூடு பண்ணிட்டு நான் அந்த ஆம்லேட் வச்சு சாப்பிட்டுட்டு போறேன். இட்லி வேணா மத்தியானத்துக்கு எடுத்துட்டு போறேன். இப்போ இட்லி சாப்பிட்டு மத்தியானம் இட்லி சாப்பிட முடியாது. சரி நான் போய் குளிச்சுட்டு வரேம்மா. சரி நம்ம கேண்டீன்ல சாப்பிட்றதுக்கு அம்மா நூறுரூவா கேட்காமே இருந்திருக்கலாம். கேட்டனால பாரு நம்ம கிட்ட இருந்த காசையும் சேர்த்து நம்ம தான் போட்டு கொடுக்கணும் மாமா ஐம்பது ரூபா. சரி அந்த ஐம்பது ரூபா இருந்தா ஏதாவது காளான் ஃப்ரை ஆச்சும் வாங்கி சாப்பிட்டுருக்கலாம். ம் என்னடா புலம்பிட்டே போற? ஒன்றும் இல்லாம. ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ. ஹாய் தம்பி, ஒரு நிமிஷம் இங்க வாங்க.
யார் இவங்க நம்மள எதுக்கு கூப்பிடுறாங்க? ஆ சொல்லுங்க ஆண்டி.
எப்ப இந்த ஊருக்கு புதுசா யாராச்சும் குடி வந்திருக்காங்களா, உனக்கு தெரியுமா?
ஆஹா எனக்கு தெரியாது ஆண்டி.
நோ ஆண்டி, பா அக்கான்னு கூப்பிடு. என்ன தம்பி நான் பாட்டு கேட்டுட்டே இருக்கேன், நீ பாட்டு திரு திரு முழிச்சிட்டே இருக்கிற? ம் ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் தம்பி புதுசா குடி வந்திருக்காங்க, இங்க தான் வந்திருக்கிறதா சொன்னாங்க, உனக்கு தெரியுமா தெரியாதா?
தெரியாது ஆண்டி.
ஆண்டின்னு கூப்பிடாதப்பா, அக்கான்னு கூப்பிடு இப்பதானே சொன்னேன். ஐயோ என்ன பட்டிக்காடோ. சரி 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 போ, தெரியாதுன்னு எதுக்கு இங்க நிக்கிற? கிளம்பு கிளம்பு, நான் வேற யார்கிட்டயாச்சும் கேட்டுக்கிறேன்.
என்ன இவங்க இப்படியெல்லாம் பேசுறாங்க, ஒரு மாதிரியே பேசுறாங்க சிடு சிடுன்னு. யார் இந்த பொம்பளைன்னு தெரியல, நம்ம ஊருக்குள்ள வந்துட்டு நம்மளே திட்டுது.
இப்போ யார் கேட்கறது? சரி அங்க ஒரு லேடி வந்துட்டு இருக்கிறா, அவகிட்டயே கேட்கலாம். Hello hello excuse me hello. என்னடா கதிரேசா காலேஜுக்கு போகலையா? இங்க வந்து நின்னுட்டு இருக்கிற, நேரமாகலையாடா உனக்கு?
ஆ போகணுக்கா, அம்மா கடைக்கு போயிட்டு வர சொன்னாங்களா, அதான் கடைக்கு வந்த சைக்கிள் எடுத்துட்டு அதுக்குள்ள இந்த அக்கா கூப்பிட்டு ஏதோ பேசிட்டு இருந்தாங்களா. சரி அதனாலதாக்கா இப்போ கிளம்புற, வீட்டுக்கு தாக்கா கிளம்புற, பேக் எடுத்துட்டு கிளம்பணும்.
ஆ சரிடா கதிரேசா, சரி சரி பார்த்து போ.
ஆ சரிக்கா.
என்ன இந்த பொம்பளைக்கு நம்ம கூப்பிட்ட காது கேட்கவே மாட்டேங்குது. ஹலோ ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ. ஏம்மா பட்டிக்காடு கொஞ்சம் நில்லு.
நிலாக்கா உங்களதாக்கா அவங்க கூப்பிடுறாங்க.
ஆ தெரியுதுடா கதிரேசா, நான் பார்த்துக்கிறேன், நீ கிளம்பி போ. உங்க அம்மா வேற தேடிட்டு இருக்க போறாங்க, காலேஜ் பஸ் வர டைம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். பிள்ளைங்கள போயிட்டு இருக்கிறாங்க. சரி கிளம்பு கிளம்பு, நான் பார்த்துக்கிறேன்.
ஆ சரிக்கா.
ஹலோ பட்டிக்காடு, கூப்பிட்டுட்டே இருக்க காதலே விழுகலையா? காது என்ன செவிடா உனக்கு? டமாரமா நீ? யாரை பார்த்து டமாரன்னு சொல்ற? கொழுப்பா உனக்கு? யாரடி நீ? எங்க ஊருக்கு வந்து என்னையவே டமாரமான்னு கேட்குற? என்ன ஊரு பெரிய ஊரு, இதெல்லாம் ஒரு ஊரு பட்டிக்காடு. சீ இங்கெல்லாம் எப்படிதான் இருக்கீங்க? இங்கெல்லாம் உங்ககிட்ட எல்லாம் பேசுறதுக்கு எனக்கு டைம் இல்லை. சரி சரி, இந்த ஊருக்கு புதுசா ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஒருத்தர் வந்திருக்காங்கல்ல, புதுசா குடி வந்திருக்காங்களாமா, அவங்க எங்க தங்கியிருக்காங்கன்னு உனக்கு தெரியுமா?
ஏய் என்ன நான் பாட்டுக்கு கேட்டுட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு என்ன மச்சு மச்சு பார்த்துட்டு இருக்கிற? ஐயோ என்ன இந்த பொம்பளை இப்படி இருக்குது? ஐயோ இந்த பட்டிக்காடுக்காரங்களே இப்படிதாப்பா, ரொம்ப மோசமானவங்க. இந்த ஊர்ல இருக்கிறதே கொஞ்சம் வீடு தான். இதுல ஏதோ புதுசா வந்தவங்க யாருன்னு கேட்டா யாருக்குமே தெரியல. என்ன ஊரோ என்னமோ. சரி இது உண்மையிலேயே செவிட்டு பொம்பளை தானே என்னமோ. ஏய் ஹலோ ஹலோ, ஏதாவது பேசு, வாய் ஊமையா என்ன? என்ன இந்த பொம்பளை பைத்தியமா இருக்குது, பேசிட்டு இருக்கிறப்பவே அடிக்குது. ஏ நீ பைத்தியமாடி? நான் பாட்டு தூக்க கலக்கத்துல ஏதோ பால் வாங்கிட்டு வந்துட்டு இருக்கிறேன், என்னை பார்த்து செவிடுங்கிற, ஓமைங்கிற, என் ஊரு பட்டிக்காடுங்கிற, வாடி பட்டிக்காடுங்கிற, உனக்கு என்னடி கொழுப்பா? ஏய் பைத்தியம், எதுக்குடி சும்மா சும்மா அடிக்கிற? சி என்ன பொம்பளையா இது? இது பொம்பளையா இல்ல வேற ஏதாச்சியா? பிசாசாட்டு எங்கேயோ. யாரை பார்த்துடி பிசாசுங்கிற? இன்னொன்னு கொடுக்கணுமா? சி உங்ககிட்ட பேசுறதே வேஸ்ட். வில்லேஜ் பீப்பிள்ஸ்னா இவ்வளோ கேவலமா இருப்பாங்கன்னு நானும் இப்பதான் பாக்குறேன். சே ஏதாவது அட்ரஸ் கேட்டா ஒழுங்கா சொல்றாங்களா? யாருமே எதையுமே பேசுறதே இல்ல. பெரிய ஊராமா ஊரு, இதுல வந்து எப்படிதான் இருக்கிறாளோ. இந்த அழகனும் அழகி கண்ணில் படட்டும், அப்புறம் வச்சுக்கிறேன் அவளுக்கு. நான் இப்ப கிளம்புறேன், இன்னைக்கு வந்த நேரமே சரியில்லை. சே இந்த பேப்பர்ல கையெழுத்து வாங்கலான்னு பார்த்தா எவ்வளோ அவன் வீட்டவே காமிக்கவே மாட்டேங்கிறாங்க. இந்த பொம்பளை கிட்ட பேசுறதை விட வேஸ்ட் ஃபெலோ. சி என்ன இவ ஏதோ அழகா அழகி பத்தி ஏதோ பேசிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. ஒருவேளை அவளுக்கு தெரிஞ்சவங்களா இருப்பாங்களோ, நாம தேவையில்லாம அடிச்சிட்டோமோ? மூச்சியா பாரு மூச்சியே. சி பொம்பளை பாரு பொம்பளையே. இவன் இவளை பார்த்தா நல்லவளாட்டவே தெரியலையே. நம்ம அழகா அழகி எவ்வளோ நல்லவங்க, யாருக்கு எதுவும் சொல்லவே மாட்டாங்க, இந்த மாதிரியெல்லாம் பேசவே மாட்டாங்க. அவங்க எப்படி பேசுறாங்க, இவன் இப்படி பஜாரி பொம்பளை மாதிரி பேசிட்டு இருக்கிறான். இப்போதைக்கு நம்ம அவங்க இருக்கிற இடத்த சொல்லவே கூடாது. இவன் அப்படியே எங்கே போய் தொலைட்டோம். நம்ம அழகிக்கிட்ட எதுக்கும் இவளை பற்றி சொல்லிட்டு அதுக்கப்புறமா இவ யார் என்னன்னு தெரிஞ்சுட்டு தான் இவளுக்கு சொல்லணும். அது வரைக்கும் இவளுக்கு வீடே தெரியவே கூடாது. நீ பட்டிக்காடு என்னையவே நீ அடிச்சிட்டீல, நான் யாருன்னு தெரியுமா? காட்டுறேன்டி காட்டுறேன் உனக்கு. எப்படி இருந்தாலும் திரும்ப இந்த ஊருக்கு வருவேன்டி வருவேன். அப்போ நான் வந்து உன்னை வைக்கிற இடத்துல வைக்கிறேன். நான் வந்தேன்னா நீ அடுத்து தாங்க மாட்டேடி, அடுத்த வாட்டி பார்த்துக்கலாம். ஏ போடி போடி, பெரிய இவளாட்ட வந்துட்டா ஸ்டைல் பண்ணிட்டு மினுக்கிட்டு. போ போ. ஏ பட்டிக்காடு உனக்கு வைக்கிறேன்டி பெரிய ஆப்பா, நான் யாருன்னு தெரியாம என்னை பகச்சிக்கிட்டேல, உனக்கு காட்டுறேன் நான் யாருன்னு கூடிய சீக்கிரம். ஏ அடியே போனா போகுதுன்னு விடுறேன்டி உன்னைய. ஏதோ ஊருக்கு புதுசா தெரியாம வந்திருக்கிறியே நினைச்சிட்டு இன்னொரு வாட்டி இந்த பக்கம் உன்னை பார்த்தேன் அவ்வளவுதாண்டி மகளே, சட்னி ஆக்கிருவ சட்னி. கிளம்புடி முதல்ல இங்கிருந்து. அடி போடி பட்டிக்காடு, என்னை யாரும் தெரியாம என்கிட்ட சவால் விட்டு பேசுறியா? சொடக்கு போடுற நேரத்துல நான் இந்த ஊரையே வேலைக்கு வாங்கிடுவேன்டி, வேலைக்கு வாங்கி உங்களை எல்லாத்தையும் காலி பண்ணிடுவேன். என்னை பத்தி தெரியாம நீ பேசிட்டு இருக்கிற, கூடி சீக்கிரம் நான் யாரும் உனக்கு தெரிய வைக்கிறேன்டி, தெரிய வைக்கிறேன். காலங்காத்தால் எவ்வளோ சிரிக்கி வந்து நம்மளை திட்டிட்டு போறான். இவ யாரா இருக்கும்? முதல்ல இந்த அழகு அழகி கிட்ட போய் என்னன்னு கேட்டுட்டு அப்புறமா வீட்டுக்கு போலாம். காலங்காத்தாலே நம்மளை மூட் அவுட் பண்ணிட்டு போயிட்டாளே. அத்தை அத்தை, ஏண்டி நீலா பால் வாங்க போயிட்டு இவ்வளோ நேரம் கழிச்சு வர? போனதே லேட்டு, அதில் இவ்வளோ நேரம் கழிச்சு வந்து அப்புறம் எப்பதான் பிள்ளைக்கு பால் கொடுக்கறது? சரி விடுங்க அத்தா, ஒன்பது மணிக்கு தானே போறான், மணி எட்டு தானே ஆச்சு. எழுப்பி இருந்தாங்க பால் கொடுத்துட்டு அவளை கிளை கொடுங்க, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, இருங்க நான் வரேன். ஏய் பால் வாங்க போயிட்டு இவ்வளோ நேரம் சுற்றி அடிச்சுட்டு இப்போ தான் வந்திருக்கிறேன். இப்போ வந்தது மறுக்கா எங்கேயோ போறாங்கிற. இருடி, புள்ளி பள்ளிக்கூடத்துக்கு ரெடி பண்ணணும்ல, உன்ற உருசம் வேற ஏதோ உன்னை காணும்னு சொல்லி தேடிட்டு இருந்தா, போய் முதல்ல என்னன்னு கேளு போ. அட ஏங்கத்தா நீங்க வேற, காலையிலேயே ஒருத்தி வந்து என்னைய கோவப்படுத்திட்டு டென்ஷன் பண்ணிட்டு போயிட்டா. இப்போ நீங்க வேற எதையாவது பேசாதீங்க, இருக்கிற கோவத்தில் நான் வேற ஏதாவது சொல்லிட போறேன். இப்போ எதுக்கு உங்க பையன் என்னை கூப்பிடுறாரு? என்னம்மா இப்போ கூப்பிட்டு அப்படியே என்கிட்ட எல்லாம் பாசமா பேசுற மாதிரி.
அடியே அவன் எதுக்கு கூப்பிட்டான்னு எனக்கு என்னடி தெரியும்? என்னன்னு கேட்டதுக்கு அவன் என்கிட்ட எதுவுமே சொல்லல. அவ வரட்டும்ட்டா, நீ என்னமோ பண்ணு போ. நீ கேட்டாலும் சரி கேட்காட்டியும் சரி, உன் சண்டைக்கெல்லாம் நான் வரமாட்டேன். பாலை கொடு, கொண்டு போய் காய்ச்சி புள்ளை கொடுக்குறேன். மரியாதையா புள்ளை குளிக்க வச்சு ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீ எங்கேயோ போ. சரி இந்தாங்க அத்தை. சரி அவளுக்கு பால் காய்ச்சி கொடுங்க, நான் அதுக்குள்ள என்னன்னு கேட்டுட்டு வரேன் அவர்கிட்ட. அப்புறம் அவ எந்திரிச்சு வரட்டு குளிக்க வச்சு ரெடி பண்ணி விடுறான். ஆ சரிடி. ஆமா போறப்ப நான் ஒன்று சொல்லி விட்டேனே, அதை எடுத்துட்டு வந்தியாடி? என்னத்த சொல்றீங்க, என்ன சொல்லி விட்டீங்க? ஏண்டி பால் வாங்கிட்டு வரும்போது சாணி கொஞ்சம் எடுத்துட்டு வர சொன்னாலடி. வாசல் சாணி போட்டு எவ்வளவு நாள் ஆச்சு தெரியுமா? எல்லாம் மண்ணு மண்ணா வருதுடி. கொஞ்சம் சாணி போட்டு விடலான்னு தான் நினைச்சு சாணி எடுத்துட்டு வாடின்னு கொண்டு வராமையே வந்திருக்கிற கையை வீசிட்டு. அன்னாட பொம்பளைங்க எப்படி வாசல் கூட்டி தொளிச்சு சாணி தெளிச்சு விடுறாங்க. இன்னைக்கு பச்சை தண்ணி தொளிக்கிறதுக்கு உனக்கு முடிய மாட்டேங்குது. ஆமா ஆமா எல்லாம் மறந்துட்டேன். அவங்க நான் போறக்குள்ளேயே எல்லாமே எல்லாம் கூட்டி எல்லாம் சுத்தம் பண்ணிட்டாங்க அத்தை. சாணி எல்லாம் கொண்டு போய் வலிச்சு எல்லாம் போட்டாங்க. சரி விடுங்க, நாளைக்கு மறக்காம நான் எடுத்துட்டு வரேன். என்னமோ போடி, ஏதாவது ஒரு வேலை சொன்னோம்னா அப்புறம் பண்றாம்பா, நாளைக்கு பண்றாம்பா, நாளைக்கு பண்றாம்பா. ஒரு நாளாச்சும் சரிங்க அத்தை, இப்பவே செய்யறேன்னு செஞ்சிருக்கிறியா? ஐயோ அத்தை, நீங்க போய் முதல்ல அவளை எழுப்பி விடுங்க போங்க. சும்மா எதையாவது பேசிட்டே இருப்பீங்க. சாப்பாட்டு வேலையில ஆயிருச்சா என்ன? ஆமா ஆமா, உங்களுக்கு படிச்சு கொட்டிட்டு தான் நான் மறு வேலை பார்க்கணும். இதெல்லாம் செஞ்சுட்டு தான் இருக்கிறேன். சரி நான் போறேன், நீ என்னமோ பண்ணி தொலை போ. இந்த கிழவி வேற நேரங்களா தெரியாம தான் நம்மளை பேசிட்டு இருக்கோம். என்னங்க என்னங்க என்ன இந்த ஆள் ஏதோ வர சொன்னான்னு சொல்லிச்சு இந்த கிழவி. உள்ள வந்து பார்த்து டொப்பிக்காரனவே காணோம், எங்க போனான்னு தெரியல.
ஏ நிலா,
அம்மா ஏதோ வர சொன்னீங்களாமா? உங்க அம்மா சொன்னாங்க. எதுக்கு கூப்பிட்டீங்க இப்போ?
ஏண்டி மூஞ்சி எப்ப பார்த்தாலும் உருன்னே வச்சுட்டு இருக்கிற? நான் எவ்வளவு ஆசையா நிலான்னு கூப்பிட்டேன், இது எதுக்கு இப்படி மூஞ்சி காட்டிட்டு நிக்கிறா?
யோ எதுக்கு கூப்பிட்டி அதை மட்டும் சொல்லியா? நான் மூஞ்சி காட்டுறேன் காட்டாம போறேன், உனக்கு என்ன? நீ என்னமோ என்ற மூஞ்சியை பார்த்துட்டு இருக்கிற மாதிரி.
ஸோ உன்கிட்ட எல்லாம் மனசு பேசுவான் அடி, சரியான பட்டிக்காடுடி நீ. உனக்கு எதுவுமே வராது. சரி விடு, உங்ககிட்ட பேசுறதே வேஸ்ட்டு, நான் கிளம்புறேன் போ. ஏதாவது சொல்ல வந்தா இப்படி மூஞ்சி தூக்கி வச்சுட்டு இருந்தா சொல்ல வரது கூட எதுக்கிட்ட சொல்லணுங்கிற மாதிரி இருக்குது. நான் போறேன்.
யோ தேவையில்லாம என்ன கோவப்படுத்திட்டு இருக்காத. ஏற்கனவே நான் டென்ஷன் ஆயிட்டு வந்திருக்கிறேன். நீ வேற ஏதாவது பட்டிக்காடு அது இதுன்னு சொல்லிட்டு இருந்தேன்னு வெய்யே, அப்புறம் கெட்ட கோவம் வந்துறியா சொல்லிட்டேன். இப்பதான் ஒருத்தி என்னை அப்படி பட்டிக்காடு முட்டாளுங்கிற மாதிரி பேசிட்டு போறா. இப்ப நீ கட்டின புருஷன் நீ அப்படி பேசிட்டு இருக்கிறியா?
என்னடி சொல்ற? உன்னை பார்த்து பட்டிக்காடு முட்டாளுன்னு சொன்னாங்களா? பரவாயில்ல, கரெக்டாக தான் சொல்லியிருக்கிறாங்களா இருக்குது.
யோ பேசாம வாயை வச்சுட்டு போயிரியா, தேவையில்லாம ஏதாவது பேசிட்டு இருக்காத. இப்போ என்ன நான் கிளம்பட்டுமா நிக்கட்டுமா, ஏதாவது சொல்லணுமா இல்லையா? சொல்லு, நான் போறேன், எனக்கு வேலை இருக்குது. சும்மா உங்ககிட்ட பேசிட்டு வினாலும் பேசிட்டு இருக்கிறதுக்கு நான் நாள் இல்லை.
அதான் நான் சொல்லலைன்னு சொல்லிட்டல, போ போ. நீ நல்லா இருக்கிறப்ப சொல்றேன், இப்ப சொன்னாலும் சரி வராதுன்னு நினைக்கிறேன். நீ நல்லா மூடுக்கு வா, அதுக்கப்புறம் சொல்றேன். நீ போ, மூஞ்சி தூக்கி வச்சுட்டு ஏதோ கோவமா இருக்கிறேன், இப்ப சொன்னா சரிப்பட்டு வராது.
இந்த ஆள் ஒண்ணு இந்த தொப்பிக்காரன் தேவையில்லாம ஏதாவது பேசிட்டு இருப்பான். போயா போ, தள்ளு அந்த பக்கம்.
ஏ என்னடி நீ பாட்டுக்கு தள்ளி விட்டுட்டு போற? இவன் என்ன காலையில் இவ்வளவு கோவமா இருக்கிறா? யாரும் அவளை பட்டிக்காடு அது இதுன்னு சொல்லி திட்டி இருக்கிறாங்களாமா? யாரா இருக்கும்? அப்படியெல்லாம் யாரு நம்ம ஊருக்குள்ள அவளை சொல்ல மாட்டாங்களே, எதுக்கு இவ இப்படி இருக்கிறா? சரி அப்ப நைட்டான சரியாயிருவான்னு நினைக்கிறேன். சரி நம்ம நைட்டு வந்தே பேசிக்கலாம். பத்தி கிளம்பலாம், ஆஃபீஸ் போகிற டைம் ஆயிடுச்சு.
ஏங்க சாப்பாடு கொண்டு போங்கன்னு சொன்னா கேட்கவே மாட்டேங்கிறீங்க. தினமும் கடையிலேயே சாப்பிட்டா உடம்பு என்னத்துக்காகும்? நான் தான் காலையில செஞ்சு தரேன்னு சொல்றீங்க, ஏங்க வேண்டாம் வேண்டாங்கிறீங்க?
இல்லம்மா அழகி, அங்கேயே கிடைக்கும், கேன்டீன்லேயே வாங்கி சாப்பிட்டுக்கிறேன். அதெல்லாம் பெரிய கேன்டீனாக தான் இருக்குது, அங்கே சாப்பாடு எல்லாம் நல்லா தான் இருக்குது, விலையும் கம்மி தான். நான் பார்த்து சாப்பிட்டுக்கிற விடு. நீ ஏதாவது உனக்கு பிடிச்சது செஞ்சு சாப்பிடு சரியா? நான் நைட்டு வந்து சாப்பிட்டுக்கிறேன். சரி நான் கிளம்பட்டுமா?
ஆ சரிங்க, சரி பார்த்து போயிட்டு வாங்க.
ஆ சரி மாலகி, நீ கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையா இரு, வெளியெல்லாம் அனாவசியமாக போயிட்டு இருக்காத.
ஏங்க அப்படி சொல்கிறீங்க? நான் எங்கே போக போகிறேன்? ஏதோ என் ஃப்ரெண்டுங்க தான் இங்கே இருக்காங்க, அவங்க கிட்ட தான் ஏதாவது பேசிட்டு ஏதோ போனால் அவங்க வீட்டுக்கு தான் போவேன். ஏங்க வேற எங்கேயும் நான் போக மாட்டேனே.
அதுக்கு இல்லை அழகி, நான் அப்படி சொல்ல வரல. அஹ் நம்மளை தேடி திரும்ப அவ ஏதோ வந்திருக்கிறான்னு நினைக்கிற அழகி. எனக்கு ஏதோ அஹ், தகவல் வந்தது, நமக்கு தெரிஞ்சவங்க ஃபோன் பண்ணி சொன்னாங்கடி. அதனால தான் சொல்கிறேன். நான் இல்லாத நேரத்தில் அவள் ஏதாவது நீ பார்த்தீங்கன்னா நீ எதுவுமே பேசாத, சரியா?
அவன் இங்கெல்லாம் வரமாட்டாங்க, நம்மளை தேடி இவ்வளோ தூரமெல்லாம் வரமாட்டான். நீங்கள் தேவையில்லாமல் நீங்கள் குழப்பிக்காதீங்க சரியா? நல்லா இங்கே நல்லா தான் இருக்கேன், நீங்கள் தைரியமாக போயிட்டு வாங்க வேலைக்கு.
ஆ சரி மாலகி, சரி பார்த்துரு, ஜாக்கிரதை.
ஆ சரிங்க. என்னங்க?
ஆ சொல்லு அழகி.
ஆ சரிங்க, சரி பார்த்து போயிட்டு வாங்க. நேற்று வண்டி வேறு நீங்கள் எடுத்துகிட்டு வரல, அதான் கேட்டேன் எப்படி போவீங்களோ என்னமோன்ட்டு.
வண்டி கொஞ்சம் சர்வீஸ் கொடுத்துருக்குற அழகி, இன்னைக்கு ரெடி ஆயிடும். அதனால தான் நான் நேற்று சாயங்காலம் தான் விட்டுட்டு வந்தேன். சரி இப்போ நான் பஸ்ஸில் தான் போகிறேன், சரியா? நான் பார்த்து போய்க்கிறேன். அப்புறம் இன்னைக்கு வண்டி ரெடி ஆயிடுச்சுன்னா சாயங்காலம் கொண்டு வரேன். சரி இப்போ சாப்பிடு, சாப்பிட்டுட்டு போய் அதுக்கப்புறமா வேலைக்கு பாரு, சரியா?
ஆ சரிங்க. இவரன் இப்படி சொல்கிறாரு, நம்மளை நிம்மதியாக இருக்கிறக்கே விட மாட்டாளா? எங்கேயும் தேடி வந்திருப்பாளோ? இங்கே தான் வந்திருப்போம், அவளுக்கு எப்படி தெரியும்? யார் சொல்லியிருப்பா? அப்படி யாரும் சொல்ல மாட்டாங்களே. எப்படி வருவாளா இல்லையா? இல்லை சும்மா அப்படியே தேடுற மாதிரி ஏதாவது நடிக்கிறாளா என்னன்னு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குதே. அழகி அழகி, ஆ என் வானிலா வா வா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.